சென்னையில் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கால் உருவான குப்பை கூளங்களை அகற்றவும் நீர்வழி பாதைகளை சீர் செய்யவும் வெளி மாவட்டங்களில் இருந்து அழைத்து வரப்பட்டுள்ள தொழிலாளர்களுக்கு உரிய வசதிகள் செய்து தரப்படவில்லை என்ற குற்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் தொழிலாளர்கள் பல்வேறு சிரமங்களை சந்தித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
சென்னையில் நூறு ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு கொட்டித் தீர்த்த கனமழை உருவாக்கிய வெள்ளப்பெருக்கால் அடித்து வரப்பட்ட குப்பைகள் தண்ணீர் வடிய தொடங்கியதும் பல இடங்களை குப்பை மேடுகளாக்கியது. இதனை அப்புறப்படுத்த சென்னை மாநகராட்சியில் துப்புரவு பணியாளர்கள் போதுமான அளவில் இல்லாததால் தமிழகத்தின் பிற மாவட்டங்களில் இருந்து சுமார் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் மாநகரை சுத்தப்படுத்த வரவழைக்கப்பட்டனர். இதில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் தங்களின் பணி முடிந்து ஊர் திரும்பிய நிலையில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் சென்னையில் ஆங்காங்கே உள்ள இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ஆனால் அவர்கள் தங்குவதற்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் போதுமான வசதி இல்லை என துப்புரவு பணியாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
ஸோ ஒரு கழிப்பிட வசதி கூட கிடையாதுங்க. நாங்கள் வந்து தங்கி இப்போ வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க ஐயா. நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு புறப்பட்டு வந்தோங்க. திங்கக்கிழமை காலையில் வேலைக்கு வந்து ஆஜராகணும். அதுலேருந்துங்க எங்களுக்கு இங்கே மண்டபத்துலேயும் வந்து சாப்பாடு முழுசாக நல்லதாக கொடுக்குறது இல்லைங்க. கூழுங்க, கஞ்சி கஞ்சி மாதிரி தாங்க அது. கையிலலாம் கூட வரமாட்டேங்குதுங்க. அப்படியே சும்மா நஞ்சு போன சோத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வேலை வாங்குறாங்க.
துப்புரவு பணியில் ஈடுபடும் பணியாளர்களுக்கு பணியின் போது தேவைப்படும் அடிப்படை பாதுகாப்பு உபகரணங்களான காலணிகள், கையுறைகள், முகமூடிகளை கூட வழங்கப்படாத நிலை உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனை அறிந்து செய்தி சேகரிக்க சென்ற நமது செய்திக்குழுவிடம் துப்புரவு பணியாளர்கள் தங்களின் பிரச்சனைகளை கொட்டி தீர்க்க ஆரம்பித்தனர்.
கொல்லிமலை யூனியன் பிடிஓ சொன்னாங்க சார், நாலு நாள் வந்துடுங்க சொன்னாங்க சார். இப்போ அஞ்சு ஆறு நாள் ஆகி போச்சுங்க சார். எங்களை இன்னும் வெளியே விடவில்லைங்க சார். எனக்கு வந்து சார் ப்ளீச்சிங் பவுடர் போட்டு எனக்கு தொண்டையெல்லாம் புண்ணாயிருச்சுங்க சார். எனக்கு உடல்நலம் ஒன்றும் சரியில்லை. நான் அவசியமாக ஊருக்கு போய் ஆகணுங்க சார்.
இதனை கண்டதும் தொண்டு நிறுவனங்களால் வழங்கப்பட்டிருந்த சில பாதுகாப்பு உபகரணங்களை உடனடியாக அங்கிருந்த ஒருங்கிணைப்பாளர்கள் துப்புரவு பணியாளர்களுக்கு விநியோகிக்க ஆரம்பித்தனர். துப்புரவு பணியாளர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றாற்போல் போதுமான அளவில் உபகரணங்கள் இல்லாததால் பலருக்கும் அடிப்படை பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் அவர்கள் பணிக்கு செல்லும் போதும் பின்னர் பணி முடிந்து தங்குமிடத்திற்கு திரும்பும் போதும் தாங்கள் அப்புறப்படுத்தும் கழிவுகளை எடுத்துச் செல்லும் வாகனத்திலேயே பயணிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் இப்பணியில் ஈடுபட்டு வரும் துப்புரவு பணியாளர்களுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
இவங்களுக்கு முறையான தடுப்பூசி கூட போடாமல் இன்னும் கொத்தடிமைகளை விட என்னென்ன காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பித்து எட்டு மணி வரைக்கும் வேலை செய்யக்கூடிய நிலைமை இருக்குது. இது கொத்தடிமையை விட மிக மோசமானது. அரசு ஏன் இந்த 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 மக்களை காப்பாற்றுவதற்கு இன்னொரு மக்களை பலியெடுக்கிற சூழல் தான் இங்கே நடைபெறுகிறது.
துப்புரவு பணியின் போது பணியாளர்களுக்கு ஏதேனும் நோய் தொற்று ஏற்படாமல் இருக்க மருத்துவ குழு மூலம் நோய் எதிர்ப்பு மற்றும் நோய் தடுப்பு ஊசியை முறையாக செலுத்த வேண்டும் என்று துப்புரவு பணியாளர்கள் தெரிவிக்கின்றனர். வெள்ள நிவாரண பணிக்காக குடும்பத்தை பிரிந்து சென்னை வந்துள்ள தங்களுக்கு வழங்கப்படும் கூடுதல் ஊதியத்தை சிலர் பதுக்கிக் கொள்வதாக துப்புரவு தொழிலாளர்கள் தங்களது குமுறல்களை வெளிப்படுத்துகின்றனர். சென்னை மாநகர் முழுவதும் தேங்கி கிடந்த கழிவுகளை அகற்றி இங்குள்ள பகுதி மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக எந்த ஒரு நோய் தொற்றும் ஏற்படாத வண்ணம் தங்களது பணிகளை சிறப்பாக செய்து வருகின்றனர் இந்த துப்புரவு பணியாளர்கள். ஆனால் இவர்களுடைய பாதுகாப்பு என்பது கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. குப்பை லாரிகளை எடுத்து செல்லக்கூடிய லாரிகளிலே இவர்கள் பயணம் செல்கின்றார்கள். அதே சமயம் இவர்கள் இருக்கும் இடம் என்பதும் சுகாதாரம் இல்லாமல் இருப்பதாக இவர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். இவர்களுக்கு உரிய மருத்துவ வசதிகளையும் உணவும் சிறப்பான தங்கும் இடத்தையும் உடனடியாக அரசாங்கம் அமைத்து தர வேண்டும் என்பது இவர்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் சரவணனுடன் மோகன்குமார், News seven Tamil, Chennai.